Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான 2 days vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பங்குனி மாதம் செவ்வாய்க்கிழமை. வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. கிச்சன் வேலையை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தான், தக்காளி சாதம் தான் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுக்கிறதுக்கு பெசரி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் குக்கரில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பங்குனி செவ்வாய்க்கிழமைன்றதுனால உப்பு இல்லாமல் விரதம் இருந்து பூஜை பண்ணணும். மற்றவங்களுக்கெலாம் வந்து சமையல் பண்ணணும். அதனால் வந்து தக்காளி சாதம் வந்து செஞ்சிட்டேன். வாழைக்காய் வந்து வறுத்துட்டு சிம்பிளாக வந்து முடிச்சிட்டேன். மற்றவங்களுக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் வச்சுட்டேன். நான் வந்து சத்து மாவு கஞ்சியில் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட போகிறேன். சாதத்தை வந்து நல்லா குழச்சிட்டு பொங்குன சாதம் போல் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் வந்து புதுசாக வந்து பூஜைக்காகவே வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன். பொங்குன சாதமும் அது மேலே தயிர் வந்து போட்டுட்டு வெல்லம் போட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் வந்து கட் பண்ணி போட்டுட்டு இன்றைக்கி உப்பு இல்லாமல் இதை தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு சாப்பிடணும். நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக இந்த விரதம் வந்து இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேன். காலையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வர முடியல. நல்ல வெயில் வந்துடுது, அதனால் மாடிக்கு வர முடியல. இப்போ தான் கொஞ்சம் வெயில் தாழ்ந்துருக்கு. இப்போ தான் வந்து மேலே வந்திருக்கேன். சண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடிலாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் வந்து தொட்டியில் வந்து வச்சாச்சு. 3 ரோஜா செடி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே இருந்த ரோஜா செடியெலாம் கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். ஆரஞ்சு கலர் ரோஸ் செடி, அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு கலர் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் ஒரு பட்டன் ரோஸும் வந்து வாங்கியிருக்கோம். பூச்செடியெலாம் வச்சுருக்கிற செக்ஷனில் வந்து இதை எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் 2 கலர் சாமந்தி செடியும் வந்து வாங்கியிருக்கோம். அதுவும் வந்து நெட்டு வச்சாச்சு. இன்றைக்கும் வந்து நிறைய பாரிஜாதம் பூ வந்து பூத்துருக்கு. பறிக்கவே இல்லை காலையில். அதுக்குள்ளே பாருங்கள், இதை வந்து கடித்து வச்சுருக்குது. சிட்டுக்குருவியா இல்லை எதுன்னு தெரியல. இன்றைக்கி 3 பாரிஜாதம் பூ கிடச்சிருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது. பாவக்காய் செடியில் நல்லா 4 பாவக்காய் வந்து காய்ச்சிருக்கு. அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நித்தியமல்லி இப்போ நிறைய பூக்க ஆரம்பிக்குது. அதனால் அதுவும் வந்து பறித்து எடுத்துக்க போகிறேன். கீழே இருக்கிற வெத்தலை செடி தான் இது, மேலே வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இதெல்லாம் தான் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி நைட்டு வந்து டின்னருக்கு வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் கோதுமை மாவில் வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு தோசை வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டேன். இப்போ அடுத்த நாள் Vlog வந்து பார்க்கலாம். பலாக்கொட்டை வந்து கிடச்சிது. அதனால் வந்து இன்றைக்கி பலாக்கொட்டை போட்டு சாம்பார் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு சாதம் வச்சுட்டு அதுக்கு மேலேயே வந்து பருப்பு வந்து வைக்கிறேன். பருப்புக்கு மேலேயே ஒரு பிளேட்டில் வந்து பலாக்கொட்டை போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். பலாக்கொட்டையில் சாம்பார் வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். நேற்று ஈவினிங்கே பலாக்கொட்டைக்கு தோல்லாம் வந்து உரித்து எடுத்து வச்சுட்டேன். முள்ளு கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காவை பூண்டு நசுக்கி போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி உளுந்து வடை செய்ய போகிறேன். அதுக்காக உளுந்து ஊற வச்சுருக்கேன். தயிர் வந்து துவச்சி வச்சுருக்கேன். இப்போ சமையல் முடிஞ்சது. கத்திரிக்காய் வறுவல், பலாக்கொட்டை போட்டு சாம்பார். வடைக்கு மட்டும்தான் மாவு அரைச்சிட்டு வடை சுடணும். வடைக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வடை சுட்டு முடித்ததுக்கப்புறமா லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி வைக்கலாம். இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழமும் கொய்யா பழமும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். மாடி தோட்டத்தில் புதுசாக வாங்கின ரோஜா செடியில் இருக்கிற பூவெல்லாம் வந்து பறித்து எடுத்துட்டேன். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து துளுத்து வரும். லாஸ்ட் வீக் வந்து ஷாப்பிங் போகக்குள்ள இந்த 2 திங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஷாப்பிங் பண்ணுற ட்ராலி போல் சின்னதாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டில் வந்து வாங்கினேன். இந்த ட்ராலி வந்து ரொம்ப நாளாக வந்து நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு கிடச்சிது. 4 வீல் இருக்குது. நல்லாவே வந்து மூவ் ஆகுது. இது பசங்களுக்கு விளையாட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பென்சில்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறதுக்கு கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 150. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் பாட்டில் வந்து 170க்கு வாங்கியிருக்கேன். ஹேர் டைட்டு இது. நாம் கிச்சனில் வந்து குக்கர் வெயிட்லாம் எப்போதுமே ஒரே இடத்துல வைக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். நான் எப்போதுமே என்னோடய கிச்சனில் ஒரு டிஸ்போசபிள் கப்பில் வந்து இந்த குக்கர் வெயிட்லாம் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ இந்த ட்ராலி வாங்கினோடனே எனக்கு வந்து இந்த குக்கர் வெயிட்டை தான் இதில் வந்து போட்டு வைக்கணும்னு தோணுச்சு. 3 குக்கர் இருக்குது என்கிட்ட. அந்த 3 குக்கர் வெயிட்டுக்கும் இது கரெக்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் பூண்டுலாம் போட்டு வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பூண்டு வந்து உதுத்து போட்டு வைக்கக்குள்ளே சந்தலெல்லாம் வந்து கீழே விழுந்துடும். அதனால் இது போல் குக்கர் வெயிட்டுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது.
லோட்டஸோட சீடு வந்துட்டு நான் எப்போதுமே வந்து பிளாஸ்டிக் கவர்லேயே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடுவேன், நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த பாட்டிலில் வந்து போட்டுட்டு ஏர் டைட்டாக இருக்கிறதுனால வெளியிலே கூட வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி எடுத்து சாப்பிட முடியாது, மறந்துடுவோம். இப்போ வெளியிலே வந்து பார்வையில் இருக்கக்குள்ளே நம்ம அடிக்கடி எடுத்து சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.